ஹே ஹாய் ஹலோ வணக்கம் Sami square. நான் உங்கள் சாமிநாதன். ஆமாங்க, நம்ம ஊரில் செம மழை. சரி, ஒரு நேரம் வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம், மழை பெஞ்சிருந்தது. இப்போ தான் லைட்டாக மழை விட்டுருக்கு. சரி, என்ன தான் ஆச்சு நம்ம ஊருக்குள்ளேன்னு சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் மழை தண்ணியாக தான் இருக்குது. இந்த இடத்துல ரோடை கிராஸ் பண்ணி வெள்ளம் பாஞ்சிருக்குங்க. இந்த தண்ணி போன ஸ்பீடுக்கு அது ஒரு போஸ்ட்டு கம்பமே சாஞ்சிட்டு இருக்குன்னா பாருங்கள். காற்று ஹெவியாக இருக்குங்க. இன்னும் நீங்கள் பனைமரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் காற்றோட ஓட்டம் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி காற்று அடிக்குது பாருங்கள். ஆக்சுவலி இப்போ இங்கே நிற்கவே பயமாக இருக்குது, போஸ்ட்டு மேலே நம்ம மேலே சாஞ்சிருமோன்ட்டு. நம்ம அப்படி போயிடலாம். ரோடெல்லாம் ஃபுல்லாக சேராக தான் இருக்குது. வண்டி ஓட்டுறதே கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது எங்கள் ஊரில் கொஞ்சம் மழை கம்மி தான்.
மீனே ஏற காணோம் அந்த இடத்துல. தண்ணி ஃபேக்ட்ரி தான். போர் போட்டிருக்காங்களா? ஓட்டர் வண்டி. அவர் நம்மளை பார்த்து பயந்து ஓடுறாரு. ஏரிக்கு வந்துட்டோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலி இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து ஏரி. ஏரியில் வந்து ஒரு கோவில் இருக்குங்க. இது வந்து எல்லை கோவில்னு சொல்லுவாங்க. பொன்னியம்மன் கோவில். எங்கள் ஊரோட எல்லை கோவில் இதுதாங்க. எல்லாம் மழை பெஞ்சால் போதும் நம்ம ஊரில் வந்து மீன் பிடிக்க வந்துடுவாங்க எல்லோரும். ஆக்சுவலி அது ஒரு ஜாலிங்க, மழையில் வெள்ளத்தில் மீன் பிடிக்கிறதுன்றது. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த மாதிரி நீர் ஓடைகளில் வந்து குப்பைங்களை கொட்டிடுறாங்க. இந்த மாதிரி குப்பையை கொட்டி நீர் ஓடையெல்லாம் அழிச்சிடுறது. அதுக்கப்புறம் தண்ணி வீட்டுக்குள்ளே வருதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறது. இது என்னங்க நியாயம்? நம்ம இடத்த நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டா ஏங்க அந்த ப்ராப்ளம் வரப்போகுது? பாருங்கள், ஓடையில் வந்து எவ்வளோ குப்பை கொட்டி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இப்போது இன்னொரு இடத்துக்கு நம்ம போகிறோம். இது வந்து கலங்கல்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் ஒரு ஏரி இருக்குது சின்னதாக. அந்த ஏரி ரொம்பச்சுன்னா அந்த ஃபுல் தண்ணியும் இந்த பக்கம் புழல் ஏரி இருக்குது, அதில் வந்து போகும். அந்த போகிற இடம் வந்து தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும். அதுதான் இப்போ பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம்.
இந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. வேறு ஊரே அங்கே தாங்க இருக்குது. தண்ணி நல்லா ஃபோர்ஸாக போயிட்டு இருக்குது. பாருங்க எப்படி போகுது பாருங்க தண்ணி. செம்மையாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஆக்சுவலி முன்னாடிலாம் பஸ்ஸு எல்லா வண்டியும் அந்த ரூட்டில் தான் போகும். மழை பெஞ்சதுன்னா இவ்வளோ தண்ணி வரும்போது வண்டி எதுவும் போகாது. அதுக்கப்புறம் தான் இந்த பிரிட்ஜு கட்டினாங்க, பாலம் கட்டினாங்க. பாலம் கட்டி ஒரு 10 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடிலாம் வண்டி அதில் தான் போய் வரும். ரூட்டே அதுதான். சரி வாங்க கீழே போய் பார்க்கலாம்.
மிகப்பெரிய பள்ளம் மக்களே. டேய் மகேஷ், ஃபேமிலியோட வந்துட்டுக்கிறீங்க போல. நான் இவன் கூட வந்தேன். சரி அப்படியே வீடியோ எடுத்துடலாம்.
அப்படியே ஆரம்பி டக்குன்னு மழை வருது டைம்.
Sami square subscribe பண்ணிடு.
பாருங்கள், கோவில் குளம் ஃபுல்லாகிடுச்சிங்க. அங்கே தண்ணி கிட்ட போய் பார்க்கலாம்.
ஆ சரி முடிச்சு தரேன், முடிச்சு தரேன்டா.
ஆக்சுவலி தண்ணியோட வேகம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. போய் பார்ப்போம். காலே தள்ளுதுங்க, அவ்வளோ வேகமாக இருக்குது தண்ணி. கொஞ்சம் மிஸ் ஆகி விழுந்தோம்னா அவ்வளோதான், அந்த பள்ளத்தில் போய் தான் விழணும்.
தலைவரே, வீடியோ என்ன எடுத்துன்னுக்கிறேன்.
ஷார்ட் போட்டாலும் ஒன்று போட்டு போப்பா.
ஷார்ட் மட்டும், ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கோ, வீடியோ எந்து.
எனக்கு இருக்கிறது ஷார்ட் தான்.
அதுக்கே எதுக்கு இப்படி எடுத்துனுக்கிறியா? வீடியோல இருந்தா கட் பண்ணிடலாமா ஷார்ட்ஸ்?
ஓகேங்க, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.